வணக்கம். நாடி பரிசோதனையை பற்றி பார்த்துட்டே வரோம். நாடி பரிசோதனையை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எதை எந்த ஒரு எந்த மரபொழி மருத்துவங்களை அழிக்கிறதுக்காக நாடி பரிசோதனை முறைகளையே அழிச்சாங்களோ அப்போ அந்த நாடி பரிசோதனை எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து அந்த அழிஞ்ச மீ மரபொழி மருத்துவங்கள் மீண்டும் தழைக்கும். சரிங்களா? அந்த மோட்டிவேஷனில் தான் இந்த காணொலிகள் வந்து நான் தொடர்ந்து நாடி பரிசோதனையை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனில் நோய் முதல் நாடி அப்படிங்கிற புத்தகத்துடைய வழிநடத்தலோட நாடி பரிசோதனையை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு சொல்லலாம்னு இருக்கேன். இது வரைக்கும் நாடியோட கதை வரைக்கும் நம்ம படிச்சிருக்கோம். அடுத்து மெது மெதுவாக நாடி பரிசோதனைகளும் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அது ஒரு ப்ரொசீஜர் இருக்கு இல்லையா? எல்லாத்தையுமே தடதடன்னு கற்றுக்கக்கூடாது. நிதானமாக கற்றுக்கும் பொழுதும் அதோடைய ஆணி வேர்லேருந்து அதோடைய வரலாறுலேருந்து அதை எல்லாத்தையும், அதாவது மற்ற மரபொழி மருத்துவங்களோட அக்குபஞ்சர் நாடி பரிசோதனை எப்படியான ஒரு ஒரு தாக்கத்தை கொடுக்குது, அது ஒரு விளைவை கொடுக்குது, அது எப்படி வந்து பொருந்துது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதெல்லாம் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு விஷயத்தை கற்றுக்கும் பொழுது நமக்கு தெளிவான ஒரு பார்வை வரும். எந்த விஷயமா இருந்தாலும் அதோட வரலாறு ரொம்ப முக்கியம். அந்த வரலாறை தெரிஞ்சுக்கும் போது மட்டும்தான் அதை காலத்துக்கும் அது வந்து நிலைச்சிருக்கும். சரிங்களா? ஸோ அந்த விஷயத்துல வந்து நேற்று வரைக்கும் நாடியோட கதைகள் எல்லாமே பார்த்தோம். அதே மாதிரி ஒரு மருத்துவத்துடைய முக்கியமான விஷயங்களா நாடி பரிசோ நோயறிதல் முறையும் சிகிச்சை முறையும் இருக்கு இல்லையா? அந்த சிகிச்சை முறையில வந்து அதை சிகிச்சை முறையில புள்ளி தேர்வு முறை இருக்கு, தூண்டல் முறை இருக்கு. நோயறிதல் முறையில கேட்டறிதல், பார்த்தறிதல், அப்புறம் நாடி பரிசோதனை, இது மூன்று இருக்கு. அக்குபஞ்சர்ல இது முக்கியமான விஷயங்கள். சரிங்களா? இதுல நாடி பரிசோதனையை வந்து நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பஞ்சபூதங்களுடைய பஞ்சபூதங்களுடைய அமைவிடங்களை நீங்க சரியா தெரிஞ்சுக்கணும். ப பஞ்சபூதங்கள்னா என்னென்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். பஞ்சபூதங்களை தெரிஞ்சிட்டா மட்டும்தான் உங்களால அதை வந்து கரெக்டா அதோடைய அமைவிடங்கள் நாடியில் எங்க இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டா மட்டும்தான் உங்களால அதை அதோடைய சமநிலையை தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஆஹ் அதுக்கு முன்னாடி மரபொழி மருத்துவங்களுடைய தனித்துவமான ஆஹ் சிகிச்சை முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோயறிதல் முறையே கூட நாடி பரிசோதனை தான். எல்லா அது சித்தாவா இருக்கட்டும், ஆயுர்வேதாவா இருக்கட்டும், யுனானியா இருக்கட்டும், எல்லா மரபொழி மருத்துவங்களுடைய நோயறிதல் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நாடி பரிசோதனை தான் அடிப்படை. கேட்டறிதல், நாடி பரிசோதனை இரண்டு இருந்தாலும் நாடி பரிசோதனை தான் பிரதானமா இருக்கு. இதையும் திருக்குறள்ல ரொம்ப தெளிவா போட்டிருக்கார் திருவள்ளுவர். நாடி பார்க்க தெரியாதவன் வைத்தியனே இல்லைன்னு. அதாவது வைத்தியர்கள் தங்களை மேன்மைப்படுத்துகிறதுக்கும் அடுத்தடுத்த நிலையில ஆய்வுகள் செய்யறதுக்காக கேட்டறிதல் முறையும் பயன்படுத்தலாம், நாடி பரிசோதனையும் பயன்படுத்தலாம். ஆனா பிரதானமா நாடி பரிசோதனை தான் முக்கிய பங்கு எல்லா மரபொழி மருத்துவங்களையும் வகிக்குது. சரிங்களா? சரி, இப்போ சித்த மருத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி நாடி பரிசோதனை வந்து எல்லா நாடி பரிசோதனைகளுமே எல்லா மரபொழி மருத்துவங்களோட நாடி பரிசோதனையுமே வந்து ஐம்பூதங்களுடைய தன்மையில தான் இருக்கு. ஐம்பூதங்கள்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, மரம். இந்த ஐந்து இந்த ஐந்து ப பஞ்சபூதங்களுடைய அடிப்படையில தான் வந்து நாடி பரிசோதனைகள் இருக்கு. ஆனா ஒவ்வொரு மருத்துவமும் மரபொழி மருத்துவமும் வெவ்வேறு வார்த்தைக்கு பயன்பாடுகள் தான் இருக்கு. ஆனா அது எல்லாமே நா இந்த பஞ்சபூதங்களோட தழுவிதான் இருக்கு. இதோடைய ரிஃப்ளெக்ஷன் தான். உதாரணமா சித்த மருத்துவத்துல வந்து வாதம், பித்தம், கபம்னா இது மூணுமே பஞ்சபூதங்களுடைய அடிப்படையில தான் இருக்கு. அதே மாதிரி இதை இந்த வாதம் பித்தம் கபம் இதை பார்த்து இதுக்கு இதை வந்து செக் பண்ணிட்டு நாடி பரிசோதிச்சுட்டு நாடி பார்த்து இதுக்காக சிகிச்சை கொடுக்கறதும் அவங்க எந்த மா எப்படி சிகிச்சை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஞ்சபூதங்கள் எது வந்து சமநிலை குறைவாக இருக்கோ, இந்த வாதம் பித்தம் கபம்ல எது அப் அண்ட் டவுன் ஏற்ற தாழ்வுல இருக்கோ இதை சமன் செய்யறதுக்கான மருந்துகள் தான் அவங்க கொடுப்பாங்க. புரியுதுங்களா? அதை இந்த இதை தாண்டி இந்த பஞ்சபூதங்களை தாண்டி எந்த மருத்துவ மரபொழி மருத்துவங்களும் வந்து நான் நோயறிதல் முறை இல்லை. எல்லா மரபொழி மருத்துவங்களோட நோயறிதல் முறையும் பஞ்சபூதங்களுடைய அடிப்படையாக இருக்குது. இதில் அக்குபஞ்சர் நேரடியாக பஞ்சபூதங்களை வெளிப்படுத்துகிறோம். பிற மரபொழி மருத்துவங்கள் இதே பஞ்சபூதங்களை வேறு வேறு வார்த்தைகள் மூலமாக வந்து அவங்க பரிசோதிக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இறுதியான நிலையாக எங்கே போய், அதை இறுதி நிலைன்னு சொல்ல முடியாது, ஆக மொத்தத்தில் மைய இடமா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்கள் தான். அதே மாதிரி நோயறிதல் முறையை பார்த்ததுக்கு அப்புறமா அதற்கான சிகிச்சை முறை அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்போ சிகிச்சை முறை என்னவா இருக்கும்? சித்த மருத்துவத்தோட சிகிச்சை முறை என்னவா இருக்கும்? சூரணம், ஒத்தடம், கஷாயம், அப்புறம் வந்து லேகியம், இது மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க ம மருத்துவ முறையாக பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் சிகிச்சை முறையாக அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அந்த அதே அதுவுமே அந்த மருந்துகளும் எப்படி கொடுப்பாங்கன்னா, நேரடியாக ஒரு நோயாளி வராரு அப்படின்னா அவருடைய தொந்தரவுகள், இப்போ வயிற்று வலிக்குன்னு ஒரு நோயாளி வரார் அப்படின்னா வயிற்று வலிக்கான ஒரு சிகிச்சையை வந்து அந்த வயிற்று வலியை அடக்கவோ இல்லை வயிற்று வலியை போக்குறதுக்கான சிகிச்சையை கொடுக்கவே மாட்டாங்க எந்த மரபொழி மருத்துவத்திலுமே. எ எந்த மாதிரியான மருத்துவ மருத்துவம் கொடுப்பாங்க, எந்த மாதிரியான சிகிச்சை கொடுப்பாங்க, மருந்து கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிற்று வலி எதுக்கான காரணம், எந்த பஞ்சபூதங்களில், அதாவது வாதம் பித்தம் கபம்ல எந்த வாதமா பித்தமா கபமா எதுல வந்து சமநிலை இல்லை அந்த அதை கவனிச்சு அதற்கான மருந்தை கொடுக்கும் பொழுது அப்போ வாதத்தினால வயிற்று வலி ஏற்பட்டதா, இல்லை பித்தத்தினால வயிற்று வலி ஏற்பட்டதா, இல்லை ஸ்லேத்துமம்னால வயிற்று வலி ஏற்பட்டதா அப்படிங்கிறத வந்து அவங்க அவங்களுக்கு வந்து அது அந்த நாடி மூலியமா தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை கொடுத்த அந்த கொடுக்குற மருந்து கொடுத்தா அப்போ இதை சமநிலைப்படுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வயிற்று வலி சரியாயிடும். ஆனால் ஆங்கில மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நேரடியாக வயிற்று வலியை கட்டுப்படுத்துறதுக்கோ இல்லை வயிற்று வலியை நீக்கிறதுக்குமான மருந்துகள் கொடுக்கறது தான் அங்கே அவங்க செய்கிற தவறு. இதனால தான் ஆங்கில மருத்துவத்தோட எந்த விதமான நோய்களும் வந்து இன்றைய இன்னைக்கு வரைக்கும் முழுமையாக தீர்ந்த பாடே கிடையாது. காலம் முழுக்கவுமே மருந்து சாப்பிட்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில மருத்துவத்தோடைய இந்த தவறான அணுகுமுறை தான். எதையுமே கண்ட்ரோல் பண்ணணும், மரத்து போக வைக்கணும், நோ வலியை வந்து மரத்து போக வைக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் மட்டும்தான் அவங்களுக்கு. இறுதி நிலையாக சர்ஜரிக்கு போயிடுவாங்க. இதுதான் வந்து அந்த உறுப்பை நீக்கிறது, கட் பண்ணி எடுக்கிறது, கட்டியாக இருந்தால் கட் பண்ணி எடுக்கிறது, உறுப்பு நீக்கிறது மாதிரியான தொந்தரவு கொடுக்குறது, அவங்களால சரிப்படுத்த முடியலன்னா கட் பண்ணி எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோயை கண்ட்ரோல் பண்ணுறதும் அந்த மரத்து போற வைக்கிறது, நோய் தெரியாமல் கா பார்த்துக்கிறதுமான நீக்கிறதுமான விஷயங்களை வந்து ஆங்கில மருத்துவம் செய்கிறதுனால தான் இன்றைக்கு ஆங்கில மருத்துவம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மருத்துவமாக இல்லை. பிரம்மாண்டப்படுத்திட்டு தன்னை வேணா நாங்கள் சக் நாங்களும் ரவுடி தான் நாங்களும் ரவுடி தான் வந்து பிரபகண்டா பண்ணுறாங்களே தவிர அவங்களுடைய அவங்களுடைய ஆம், சிகிச்சை முறை வழியா இது வரைக்கும் எந்த ஒரு நோயும் பரிபூர்ணமாக குணமாகலை. அது டிரான்ஸ்பிளான்டேஷனாக இருந்தாலும் சரி, ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன், கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷனாக இருந்தாலும் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கேரண்டி கொடுப்பாங்களே ஒழிய பரிபூர்ணமாக வாழ்க்கை முழுக்கவும் உங்கள் நோய் குணமடைஞ்சிருச்சு, இனிமேல் மருத்துவம் தேவையில்லை அப்படின்ற கட்டத்துக்கு அவங்க வரவே மாட்டாங்க. கண் கண்ணு பிரச்சனை கூட சொல்லலாம். புற உறிஞ்சாச்சுன்னா காலம் ஃபுல்லாக அதுக்கு சரியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. எத்தனையோ புற உறிஞ்ச பேஷண்ட்ஸ் திரும்பவும் புற வளருது, திரும்பவும் கண் பார்வை மகளாகிறமான நிறைய விஷயங்கள் இருக்குது. திருப்பி நம்ம கண் பார்வை மகளாகும் பொழுது அங்கே போய் துடைக்கிற அந்த லென்ஸை துடைக்கிற அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் திரும்பவும் சிகிச்சைக்கு வர வைக்கிறதுக்கான ஒரு உத்திகள் தான் வந்து அவங்களுடைய சிகிச்சை முறையாக இருக்கே தவிர பரிபூர்ண குணமாக்கல் அப்படிங்கிறது ஆங்கில மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் கிடையாது.